ஹே ஹலோ வணக்கம் மக்களே. இன்றைக்கி நம்ம BETHEL REAL ESTATEல் ஒரு அருமையான வீடு தான் அங்கே சேல்ஸுக்கு வந்திருக்கு. இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையம் ரோட்டில் துடியலூர், துடியலூருக்கு அப்புறம் என்ஜிஜிஓ காலனி, என்ஜிஜிஓ காலனிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் தொப்பம்பட்டி, தொப்பம்பட்டிக்கு அப்புறம் நரசிம்மநாயக்கன்பாளையம். அந்த நரசிம்மநாயக்கன்பாளையத்தில் தான் இந்த வீடு வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. இதை உங்களுக்கு அறிமுகப்படுத்துறது நம்ம BETHEL REAL ESTATE சேனலில் நம்ம அறிமுகப்படுத்துகிறோம். நம்ம சேனலில் தமிழகம் முழுவதும் இடம், நீடு, இடம், வீடு, நிலம், தோப்பு, கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டி போன்றவை விற்பனை பதிவு நம்ம செஞ்சுட்டு வந்துட்ருக்கோம். உங்களுடைய வீடு, நிலம் விற்பனை ஏதாவது இருந்துச்சுன்னு சொன்னால் நம்ம சேனலில் நீங்கள் இலவசமாகவே பதிவு பண்ணிக்கலாம். அதுக்கு நம்ம சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி உங்கள் விற்பனை ஏதாவது இருந்துச்சுன்னா, வீடு விற்பனை ஒன்று விற்கணும், நிலம் விற்கணும், தோப்பு விற்கணும் அப்படி மாதிரி இருந்துச்சுன்னு சொன்னால் நம்ம சேனலில் நீங்கள் விளம்பரம் இலவசமாகவே விளம்பரப்படுத்தி நம்ம சேனலில் விளம்பரம் மூலிமா உங்களுடைய இடம், வீடு, நிலம் விற்பனையை நீங்கள் அதிகரிச்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இடம் வாங்க, வீடு வாங்க, வீடு வீட்டுக்கடன், அடமான கடன், தொழில் கடன், வியாபார கடன், தனிநபர் கடன் அப்படின்னு சொல்லிட்டு பெத்தேல் ஃபினான்சியல் சர்வீஸுன்னு நம்ம பண்ணுறோம். அந்த ஃபினான்ஸ் சர்வீஸ் மூலயமா உங்களுடைய வீடுக வாங்குகிற கனவை நாங்கள் நிறைவேற்றி கொடுக்குறோம். இது வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் பேங்க் டைஎஃப்ல நம்ம பண்ணுறோம், எத்த எல்ஐசி ஃபைனான்ஸ் மூலமாகவும் நம்ம பண்ணுறோம். அதனால் உங்களுக்கு இது மூணு அடி சந்தில் வாங்கணும், இடம் இருக்குது வாங்கணும், ஒரு ஓட்டு வீடு வாங்கணும் அப்படின்னாலும் நீங்கள் இதை பயன்படுத்திக்கலாம். உங்கள் அதே மாதிரி சி சிபில் ஸ்கோர் உங்களுக்கு கம்மியாக இருந்தாலும் நம்ம பண்ணி கொடுக்குறோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னு சொன்னால் மற்ற உங்களுடைய ப்ராப்பர்ட்டியோடைய டாக்குமெண்ட்ஸ் வச்சும் உங்களுக்கு வந்து லோன் நம்ம பண்ணி கொடுக்குறோம். அதனால் பெத்தேல் ஃபினான்சியல் சர்வீஸ் மூலிமா உங்களுடைய இடம், நீடு, இடம் வாங்குறதுக்கு, வீடு வாங்குறதுக்கு, தோப்பு வாங்குறதுக்கு இதெல்லாமே வந்து பேங்க் லோன் மூலிமா நீங்கள் வாங்கிக்கலாம். வீடு ஒரு வீடு பர்ச்சேஸ் பண்ணணும், இப்போ நம்ம கையில் ஒரு முப்பது லட்ச ரூபா தான் இருக்குது, பாக்கி ஒரு நாற்பது லட்ச ரூபா வேணும் அப்படின்னா இந்த இடத்து பத்திரம் லேண்டுடைய டாக்குமெண்ட் வச்சு உங்களுடைய பேங்க் எலிஜிபிளை பொறுத்து உங்களுக்கு லோன் பண்ணி கொடுத்துடலாம். அதனால் நம்ம பெத்தேல் ஃபினான்சியல் சர்வீஸில் நீங்கள் அணுகலாம். அதுக்கு உண்டான நம்பர் நம்ம ஸ்க்ரீனில் ஸ்க்ராலில் கொடுத்துருக்கோம், சேனல் நம்பர்லேயும் நம்ம கொடுத்துருக்கோம், கான்டாக்ட் பண்ணிக்கிங்க. இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் டிடிசிபி அப்ரூவல் பெற்றதுங்க. நாலேகால் சென்ட்டுங்க. நாலேகால் சென்ட்டில் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பது சதுரடி, அதாவது ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பது சதுரடி ம வீடு கட்டியிருக்காங்க. இந்த வீடு பார்த்திங்கன்னு சொன்னால் வடக்கு கிழக்கு கார்னர் சைட்டுங்க. வடக்கும் கிழக்கும் இணைஞ்ச கார்னர் சைட்டு, ஒரு பியூட்டிஃபுல் சைட்டு. ஃபுல்லாக லாங் இருக்குதுங்க. ஃப்ரண்டேஜ் நல்ல ஃப்ரண்டேஜு. ஃப்ரண்டேஜ் உங்களுக்கு பா காட்டியிருப்பேன், பார்த்துருப்பீங்க. வீட்டுக்கு ஃபஸ்ட் எடுத்தோன்னுமே வீட்டை காட்டி அந்த ஃப்ரண்டேஜ் தான் உங்களுக்கு காட்டணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் கேட்டு கதவு நல்ல ஒரு அருமையான கதவு போட்டிருக்காங்க. அந்த கதவுக்கு முன்னாடி எக்ஸ்ட்ரா கேட்டுங்க, கிரில் கேட் பண்ணியிருக்காங்க. எல்லா கதவுக்கும் அந்த மாதிரி கிரில் கேட் பண்ணி பண்ணியிருக்காங்க. உட்டன் செல்ஃப்ஸு நிறைய அடிச்சிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் மாடுலேட்டர் கிச்சன் பண்ணியிருக்காங்க.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கார் பார்க்கிங்க்கு ஒரு அருமையான இடம் கொடுத்துருக்காங்க. கார் பார்க்கிங் நல்லா இருக்குது. ஸ்பேசியஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதாவது வீடு வந்து அடைச்ச மாதிரி இருக்காதுங்க, ஸ்பேஸ் ஃபுல்லாக இருக்குது. பார்த்தீங்கன்னா மூணு பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. எல்லாம் அட்டாச்சு டாய்லெட் கொடுத்துருக்காங்க. நல்ல இந்த வீடு கட்டின பணி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆற்று மணல், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா செங்கல் யூஸ் பண்ணி தான் கட்டியிருக்காங்க. நல்லா ஆற்று மணலில் கட்டப்பட்ட வீடு. ஒரு பழைய வீடாக இருந்தாலும் இப்போ லேட்டஸ்ட்டாக கட்டின வீடு தாங்க. நல்லா அருமையாக இருக்குது. ரெனோவேட்டட்லாம் பண்ணியிருக்காங்க, பெயிண்டிங் ஒர்க்கெல்லாம் பண்ணியிருக்காங்க. ரொம்ப பழைய வீடுன்னெலாம் சொல்ல முடியாது, ஓரளவுக்கு பழைய வீடு தாங்க. ஆனால் வீடு வந்து ரொம்ப தரமாக இருக்குதுங்க. அப்படிப்பட்ட ஒரு வீடு இப்போ இன்றைக்கி கட்டுறதுன்னு சொன்னால் எவ்வளவோ ஒரு செலவாகும். அது இப்போல்லாம் ஆற்று மணல் இந்த மாதிரிலாம் கிடைக்கிறது இல்லைங்க. அதனால் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆற்று மணலில் கட்டப்பட்ட ஒரு அருமையான வீடு. இந்த வீடு பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து நரசிம்ம நாயக்கன் பாளையம் அங்கே இருக்குங்க. இந்த ஏரியா வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இத்தனை நாள் வந்து நரசிம்மநாயக்கன்பாளையம் பேரூராட்சியில் இருந்துச்சுங்க. இப்போ வந்து கவர்மெண்ட் வந்து ஜீவோ போட்டிருக்காங்க. அது மூலிமா இது வந்து கார்ப்பரேஷனுக்குள்ளே வந்துருங்க. இப்போ இது கார்ப்பரேஷனுக்குள்ளே வந்தாச்சுன்னா இந்த இடத்தோட வேல்யூவேஷனும் எல்லாமே ஏறிடுங்க. அதனால் இதோட விலை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாலேகால் சென்ட் இடத்து இருக்குது. ஆயிரத்தி எட்நூற்றம்பது சதுரடியில் மூணு பெட்ரூமோடு இருக்குது. இதோட விலை வந்து பார்த்திங்கன்னா அவங்க எண்பத்தஞ்சு லட்ச ரூபா கேட்குறாங்க. எண்பத்தஞ்சு லட்ச ரூபா கேட்டிருக்காங்க. நீங்கள் நேரில் உட்காந்து பேசி வாங்கிக்கலாம். எந்த ஒரு வீடு நிலம் வாங்குறதா இருந்தாலும் அதோடைய பேப்பர்ஸ் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கணுங்க. மேலும் நம்மளுடைய சேனலில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லா விதமான பதிவுகளையும் நம்ம கொடுத்துட்டு வந்துட்டுருக்கோம். இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னு சொன்னால் போர் இருக்குதுங்க. நல்ல தண்ணி வேணும், அதே மாதிரி பார்த்திங்கன்னா குடிக்கிற தண்ணி வேணும், ரெண்டுமே இது அவைலபிளாக இருக்குதுங்க. நல்ல தண்ணியும் இருக்குது, போர் தண்ணியும் இருக்குது. நாளைக்கு நீங்கள் வந்து கீழே இருந்துக்கிட்டு மேலே ஒரு வீடு அமைச்சு அது ஒரு வாடகை கொடுக்கணும் அப்படின்னாலும் கொடுத்துக்கலாங்க. அதுக்குண்டான அத்தனை வசதியும் இருக்குதுங்க. அதே மாதிரி சைடில் போயிட்டு வரதுக்கு ஸ்பேசியஸ் கொடுத்துருக்காங்க. எல்லா சைடும் போயிட்டு வரது நீங்கள் ஒரு பெயிண்டிங் பண்ண போகணும், ஏதோ ஒரு ஒர்க் பண்ண போகணும் அப்படின்னாலும் இந்த சைட்லலாம் உங்களுக்கு ஃபுல்லாக ஸ்பேசியஸ் கொடுத்துருக்காங்க. கதவுகள், நிலவுகள் எல்லாமே உங்களுக்கு பக்காவாக கொடுத்துருக்காங்க. ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு அருமையான பங்களா டைப் வீடு தான் நீங்கள் பார்த்துருக்கீங்க. த்ரீ பெட்ரூம் ஹவுஸுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நரசிம்மநாயக்கன்பாளையம் அப்படிங்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா மேட்டுப்பாளையம் ரோட்டில் நரசிம்மநாயக்கன்பாளையத்துலேருந்து ஒரு அரை கிலோமீட்டர்லேயே அந்த வீடு வீட்டுக்கு வந்து ரீச் பண்ணிடலாம். இந்த வீட்டை சுற்றிலும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வீடுகள் இருக்குது. மெயின் ரோட்டுக்கு வந்துட்டிங்கன்னா எல்லா விதமான உங்களுடைய தேவைகள் அனைத்தும் சந்திக்கக்கூடிய departmental store, bank, petrol bunk எல்லாமே இருக்குதுங்க. அதனால் எதை குறித்து நீங்கள் கவலைப்பட வேண்டியது, எல்லா வசதியும் இருக்கக்கூடிய ஒரு இடம். நம்ம சேனல் BETHEL REAL ESTATE சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு பாருங்கள். அப்போ தான் நம்ம கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக காட்டும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் ஒரு நாற்பத்தஞ்சு லட்ச ரூபா, நாற்பது லட்ச ரூபா, முப்பது லட்ச ரூபாய்க்கு வீடு பார்ப்பீங்க. அந்த வீடுடைய பதிவு எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செஞ்சிங்கன்னா நம்ம ஏற்கனவே கொடுத்து வச்சுருப்போம். அந்த சேனலில் உங்களுக்கு ஆல்ரெடி இருக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா நம்மளுடைய தேவைகள் எதுவாக இருந்தாலும் தமிழகம் முழுவதும் நம்ம கொடுத்துருக்க வீடு நில விற்பனை வந்து தெரிஞ்சுக்கலாம். அதனால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு பார்த்துக்குங்க. இந்த வீடு ஒரு விற்பனைக்கு வந்திருக்கு. இது யாருக்கா வேணுன்னா தொடர்பு கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.